வணக்கம் நண்பர்களே. அமேசான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதே மாதிரி அமெரிக்கால ஈபே அப்படின்னு ஒன்று இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. பட் அது அந்த ஈபே வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய நாட்டு நலனுக்கு மிகவும் மோசமான ஒரு கம்பெனி. அந்த மாதிரி செயல்பாடுகளை நிறைய ஈடுபட்டிருக்காங்க. அது என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம். ஏன்னா எனக்கு யாராவது வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே அதை மக்களோட அதை பகிர்ந்துக்கணும், அவ்வளோதான். என்னன்னா இந்த ஈபேயோட ஓனர் யாருன்னு பார்ப்போம். பியரி ஒமிடியார் அப்படின்றது பேரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த ஒமிடியார் அப்படிங்கிற பேர் பா கேட்ட உடனே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பியரி ஒமிடியார் அவரு, அவருடைய மனைவி பேம் அப்படின்னு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சது தான் அந்த ஈபே. சாதாரணமாக தான் ஆரம்பிச்சாங்க, பெரிய லெவல். எவ்வளோ பெரிய லெவலில் போயிருக்குன்னா எழுபத்தி நாலு பில்லியன் டாலர் வருடாந்திர சேல்ஸ் டர்ன் ஓவர். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு two point seven five billion dollar வந்து ப்ராஃபிட். நியர்லி மூணு பில்லியன் டாலர்னு வச்சுக்கலாமே. அதை வச்சுக்கிட்டோம்னா எட்டாயிரத்தி ஐநூறுனா இருபத்தி நாலு, ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் கோடி வரைக்கும் அவங்களுக்கு ப்ராஃபிட் வருஷத்துக்கு. இருபத்தஞ்சாயிரம் கோடி பெரிய விஷயம். எப்போவுமே ப்ராஃபிட் வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அதுக்கு மேலே சம்பாதிக்கிறது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்த உடனே சம்பாதிச்சதுக்கு அப்புறமா இந்த பணத்தை வச்சுட்டு புகழ் சம்பாதிக்கணும்னு வரும். அதனால சில பேர் சேரிட்டி இதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. சில பேருக்கு நல்ல எண்ணமா இருக்கிறவங்க அந்த சேரிட்டி பண்ணுவாங்க. கொஞ்சம் குதர்க்கமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா என்ஜிஓஸ் ஆரம்பிப்பாங்க. இங்க வந்து அதே மாதிரிதான் பேரி ஒமிடியார் இருக்குல்ல, ஓஎம்ஐ டிஒய்ஆர் ஒய்ஏஆர், ஓகே. அந்த ஒமிடியார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா omidyar network அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு. இந்த கம்பெனியுடைய முழு வேற வேலை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பில்லியன் டாலர் அதுக்கு ஃபண்டு மாதிரி வச்சிருக்காங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ரெண்டு பில்லியன் டாலர் வரைக்கும் வச்சிருக்காங்க அதுல ஃபண்டு. இந்த ஃபண்டை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உலகத்துல இருக்கிற பல என்ஜிஓஸ்களுக்கு ஃபண்டிங் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அதை பண்றதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எங்களுக்கு அதாவது இது எந்த எதுக்காக நாங்க என்ஜிஓஸ்க்கு ஃபண்ட் பண்றோம் அப்படின்னா, bring about structural changes that will fundamentally shift the systems that govern on daily basis. ஏதாவது புரிஞ்சுதா? அதாவது நம்ம தினந்தோறும் நம்மளுடைய வாழ்க்கை முறை, அதே மாதிரி அரசனுடைய கவர்னன்ஸ், நம்மளை இது பண்றது, கவர்ன் பண்றது, இது வந்து டெய்லி என்ன நடந்துகிட்டு இருக்கோ அது எங்களுக்கு பிடிக்கல, நாங்க அதை மாத்தணும். எந்தெந்த மாதிரி மாத்தணும்? அடிப்படையிலேருந்தே மாத்தணும். சரி, நீங்க மாத்தினதுக்கு அப்புறம் இங்க வந்து எனக்கு ஒரு சின்ன டவுட்டும் ஒரு கொஸ்டினும் வந்தது. சரி, நீங்க மாத்திடுறீங்க, அப்ப வந்து அந்த சிஸ்டமையும் திருப்பி மாத்தணும்னு வருவீங்களா? ஏன்னா இருக்கிற சிஸ்டத்தை மாத்தணுங்கிறதா உங்களுடைய குறிக்கோளே. உங்க சிஸ்டம் வந்து இருக்கிற சிஸ்டம் ஆயிடுச்சுன்னா அந்த உங்க இருக்கிற சிஸ்டத்தை மாத்துறீங்களா? இந்த இசு மாதிரி பேச வேண்டியதான் நம்ம. இதுதாங்க அவங்களுடைய முதல் குறிக்கோள். என்ன மாதிரி ஒரு குறிக்கோள் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. பணம் இருக்கு, நான் என்ன வேணா செய்வேன், மோசமான ஆட்டிடியூடு அது. அதுவும் எங்கன்னா வெளிநாட்டுல எந்த மாதிரி நாடுனா இந்தியா மாதிரி நாட்டுல இங்க வந்து நீங்க என்னென்னலாம் நார்மலா டே டு டே என்ன உங்களுக்கு நடக்குதோ, உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களுடைய கவர்னன்ஸ், உங்களுடைய படிப்பு, இது எல்லாத்தையும் நாங்க மாத்துவோம், அதுதான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு ஒருத்தர் வெளிப்படையா சொல்றாருன்னா அவனை என்ன சொல்றது, முட்டாள் தான் சொல்லணும். சரி, ஓகே. இந்த ஓமிடியார் நெட்வொர்க் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ஒன்றரை பில்லியன்லேருந்து ரெண்டு பில்லியன் டாலரை கையில வச்சுக்கிட்டு இந்த மாதிரி என்ஜிஓஸுக்கெல்லாம் கொடுத்து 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 வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க என்னன்னா தனியா பண்ணல, இங்க முக்கியமான ஆள் வராரு. யாரு? நம்ம hero George Soros, Open Society Foundation. George சோரோஸனுடைய open source ஃபவுண்டேஷன்லோட இவங்க பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் சேர்ந்துட்டு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி என்ஜிஓஸ் கலெக்ட் பண்றாங்க. எந்தெந்த என்ஜிஓஸ்லாம் இந்தியாவில் கலெக்ட் பண்ணிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் எவ்வளவு பைசா கொடுக்குறாங்க, அவங்க என்ன அவங்க இங்க வேலை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆன்டி நேஷனல் ஒர்க்கு தான், பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து நமக்கு இவங்க கொடுத்தது வந்து C H R I, Commonwealth Human Rights Initiative, C H R I Commonwealth Human Rights Initiative, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்க இந்தியாவில் இருக்கு. இவங்க ஆரம்பிச்சதுதான் அது. இவங்க வந்து நாலு பேரை கூப்பிட்டு எப்படி இந்த கபீர் ஃபவுண்டேஷன், பரிவர்த்தன், அப்புறம் மேதா பட்கர், இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. சப்ரங் ட்ரஸ்ட், அது யார் இதுனாக்கா தீஸ்டா சீத்தல்வாடு, குஜராத் ரயாட்ஸ், இந்த மாதிரி ஆளெல்லாம் பிடிச்சி ஒரு ஃபண்டு சிஹெச்ஆர்ஐ ஆரம்பிச்சிச்சு. இந்த ஹியூமன் ரைட்ஸ் இனிஷியேட்டிவ்னா என்ன? அதாவது எவனாவது ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னாக்கா அவன் வந்து has a right to live, அவர் பக்கமா நியாயம் இருக்கலாம். அதுல இந்த மாதிரி எல்லாம் விதண்டாவாதமா பேசி நாட்டினுடைய லா அண்ட் ஆர்டரை வந்து மதிக்கவே மதிக்காம தாங்க சொல்றதான் நியாயம்னு செய்யறது இந்த ஹியூமன் ரைட்ஸ் இனிஷியேட்டிவ். இது ஒண்ணு. இதுக்கு பல பில்லியன் டாலர், பல மில்லியன் டாலர், எல்லாமே மில்லியன் இப்ப இன்னுமே அது கொடுத்து அவங்கள வளர்த்து விட்டுருக்காங்க. அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு நெக்ஸ்ட் வர்றது என்ன அப்படின்னாக்கா இந்துத்துவா வாட்ச் அப்படின்னு ஒரு என்ஜிஓ இருக்குல்ல, நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதுல வந்து யார் இதுல ஆரம்பிச்சு அதனுடைய தலைவரா இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ராகிப் நாயக் அப்படிங்கிறவர். நீங்க ஒரு நாயக் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் வந்து இந்தோனேஷியால இருக்காரு, இந்தியர் தான், அங்கேருந்து அங்க போயிட்டார். ஓகே, அவர் வந்து ஜாகிர் நாயக், அவர் மாதிரி இவரும் இந்த இவர் வந்து ஹிந்துத்துவ வாட்ச்ல என்ன பண்றாருன்னாக்க தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சாக்க என்விரான்மெண்ட் ஸ்பாயில் ஆயிடுங்க, வெடிக்கூடாது அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி இதெல்லாம் இந்துத்துவால இருக்கிற எல்லாத்தையும் தோண்டி துருவி ஆராய்ச்சி செய்யறன்ற பேர் வழியில நம்மளுடைய கலாச்சாரம், கல்ச்சர், நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் கெடுத்து குட்டுச்சராய் அதை வந்து ராங்கா வந்து ப்ரொஜெக்ட் பண்றதான் வாட்ச். இது வந்து இவர் இந்த ராகிப் நாயக் இது வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்ததை பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு ரொம்ப இது ரொம்ப முக்கியமானது, இன்டர்நேஷனல் ஃபேக்ட் செக்கிங் நெட்வொர்க். என்ன ஃபேக்ட் செக்கிங்? இங்க ஒருத்தர் இருக்காரு முகமது ஜுபைர் அப்படின்னு, ஆல்ட் நியூஸ்னு வரும், ஃபேக்ட் செக்கிங்னு போடுவார் அவரு. அதாவது ஹிந்துத்வா, ஹிந்துஸ் அதை பற்றி எந்த நியூஸா இருந்தாலும் அது செஞ்சது தப்பு அப்படி, இதுதான் ஃபேக்ட் அப்படின்னு ஃபேக்டை பொய்யா சொல்லிடுவாரு. அதே அவங்களுடைய கம்யூனிட்டியில ஏதாவது நடந்ததுன்னா அந்த பொய் எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்ற ஃபேக்ட் செக்கிங். அந்த மாதிரி இது இன்டர்நேஷனல் ஃபேக்ட் செக்கிங் நெட்வொர்க் அப்படின்னு இவங்களுக்கு பாருங்க ஒரு ஒன்றரை மில்லியன் டாலர் கொடுத்துருக்காரு Omidyar network and combined with George Soros Open Society ஃபவுண்டேஷனோட சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இவங்க பக்கம் ஓடிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா இதை தவிர இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் ஓரியன்ட் மேகசின் தான் ஸ்க்ரோலு, தி வயர், இவங்களுக்கு எல்லாம் பணம் கொடுக்குறது. இஷ்டத்துக்கு எழுதுங்க ஆர்டிகல், எதையாவது பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருங்க. அது ஏதாவது தப்புன்னு சொ வெளியில வந்து உண்மையை வெளியில வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க அப்பாலஜி எல்லாம் கேட்க வேணாம், நீங்க பாட்டுக்கு அடுத்த ஸ்டோரி பண்ணுங்க. அந்த மாதிரி இது இந்த ஒயர் இருக்கிறதுலே மட்டமான ஒரு ஆன்லைன் நியூஸ் ஏஜென்சி, எல்லாம் வந்து புருடா தான் இந்த மாதிரி. ஸ்க்ரோல் அதை விட அப்புறம் இன்னொருத்தர் இந்த பிரிண்ட்னு கூட ஒன்று இருக்கு, அதுலேயே சில சமயம் ஸோ ஏதோ கொஞ்சம் ஒத்து போற மாதிரி எழுதுவார் அந்த சேகர் குப்தா இருக்கார் அதில். மற்ற நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அடிச்சு விடுவார் அவர் பாட்டுக்கு. அந்த மாதிரி இருக்கும். நிறைய மேகசின்ஸ் இருக்கு அந்த ஆன்லைன்ல. இந்த மாதிரிலாம் பரப்புரை செய்யறதுக்காகவே அவங்களால லெஃப்ட் ஓரியன்ட் இது ஆகுது. இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா வரத் பாண்டே அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த வரத் பாண்டே தான் நான் இப்ப முக்கியமா சொல்ல போறது. இவர் வந்து நல்ல படிப்பாளி, no doubt. Saint Stephen's college டெல்லியில படிச்சிருக்காரு. இந்த செயின்ட் ஸ்டீஃபன் காலேஜில் தான் சசி தரூர் இந்த மாதிரி நிறைய பேர் படிச்சிருக்காங்க. அங்க எல்லாம் இந்த கூட்டம். அவர் வந்து அதுக்கப்புறமா போய் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு. எல்லாம் என்னன்னா பப்ளிக் பாலிசின்னுவாங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸ்னுவாங்க, அதெல்லாம் வந்து ப்ராக்டிசஸ் அப்படின்வாங்க. எல்லாம் படிச்சுட்டு என்ன பண்ணாருன்னா இவர் அபிஜித் பானர்ஜி அப்படின்னு ஒரு யூஎன்ல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கிற இந்தியர், அவருக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தாரு இந்த வரத் பாண்டே. இவருடைய வேலை என்ன அப்படின்னா இந்த யூஎன்ல வந்து இந்த மாதிரி வேண்டாத வேலை நிறைய இருக்கும். யூஎன்னை பொறுத்த வரைக்குமே, என்னை பொறுத்த வரைக்குமே யூஎன் அப்படின்னு சொன்னீங்களாலே அது ஒரு உப்புக்கு சப்பானி மாதிரி ஆர்கனைசேஷன் தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, உலகம் ஃபுல்லும் சொல்லுது கோவிட் நைன்டீன் சைனால இருந்து ஆர்கனைஸ் ஆச்சு, அங்கேருந்து தான் ஆரிஜினேட் ஆச்சு, அதுதான் உண்மை அப்படின்னு. யூஎன் WHO அந்த தலைவர் வாயத்தர்கள் அதை பத்தி வந்துடுச்சு பாத்துக்கோங்க அப்படிங்கிற இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த மாதிரி ஆளு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சரி அந்த வந்தது அதுக்கு வேக்சின் தான். இந்த வேக்சின் வந்து வெஸ்டர்ன் கம் கண்ட்ரீஸினுடைய ஃபைசரா இருக்கட்டும், மாடர்னாவா இருக்கட்டும், ஆஸ்ட்ராசென்காவா, ஏகப்பட்ட இது ஹார்ட் அட்டாக், பிளட் பிளாக்கேஜ் எல்லாம் வருதுன்னு, ஏகப்பட்ட கிட்னி ப்ராப்ளம்லாம் சைடு எஃபெக்ட் இருக்குன்னு அதை பத்தி வேர்ல்டு ஆர்கன ஹெல்த் ஆர்கனைசேஷன் கண்டுக்கவே இல்லை. இந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் அதை உப்புக்கு ஜப்பானின்னு சொல்றது. சைனா எது பண்ணாலும் கண்டுக்காத இருக்கிற ஆர்கனைசேஷன். யூஎன்லயும் அதே மாதிரி என்ன அட்ராசிட்டி எங்க நடந்தாலும் சரி யாராவது ஒருத்தர் வீட்டோ அப்படின்றவாங்க, உடனே வேண்டான்றவாங்க, ரெசல்யூஷன் டிசால்வ், அவ்வளவுதான் முடிஞ்சு. அப்ப உப்புக்கு ஜப்பான் இல்லாம என்ன டைப் ஆஃப் ஆர்கனைசேஷன் அப்படின்னு யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன். இவர் வந்து அங்க இருந்து இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் அது இதெல்லாம் செஞ்சுட்டு இவர் என்ன பண்ணாருன்னா முக்கியமா பாருங்க, கவனிக்க வேண்டிய விஷயம், யூபிஏ அரசு ஆட்சியில இருந்த போது ஜெயராம் ரமேஷ் வந்து என்விரான்மெண்டல் அண்ட் கண்ட்ரோல், அந்த ஃபாரஸ்ட், அந்த மினிஸ்ட்ரியோட மினிஸ்ட்ரியா இருந்தார், மினிஸ்டரா இருந்தார். இவர் அவருக்கு ரைட் ஹேண்டா இங்க வந்து வேலை செஞ்சார். இந்த ஜெயராம் ரமேஷுக்கு வந்து இந்த வரத் பாண்டே யூஎன்ல இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கேருந்து இங்க வந்து இவருக்கு ரைட் ஹேண்டா இருந்து எல்லா வளர்ச்சி திட்டங்களும், டேம் கட்டக்கூடாது, ரோடு போடக்கூடாது, ரயில்வே லைன் போடணும்னாக்க மரத்தை வெட்டக்கூடாது, இந்த மாதிரி சொல்லி சொல்லி இந்தியாவோட வளர்ச்சியை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமா? ஏன்னா அவங்க வந்து அங்க வரத் பாண்டே வந்து டைரக்டர் ஆஃப் ஒமிடியார், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கும் இருக்காரு, இன்னைக்கும் அவர் வந்து one of the director of the Omidyar. So அப்ப அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், நோக்கங்கள் எப்படி இருக்கும்? இப்படித்தான் இருக்கும். வளர்ச்சி அடையக்கூடாது, இந்தியாவை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு இந்த மாதிரி சொல்லி சொல்லி. சரி, ஜெயராம் ரமேஷ் யாரு? ராகுல் காந்தியோட மென்டர், க்ளோஸ் ரைட் ஹேண்ட். அப்ப இதெல்லாம் இந்த காங்கிரஸ் கூட்டம் எல்லாம் எங்க நோக்கி போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இதுக்கு வந்து கை புண்ணுக்கு கண்ணாடியா வேணுங்கிற மாதிரி நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த ஒமிடியார் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல உள்ள வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல உள்ள வந்தாங்க. அப்பதான் வந்து இந்த F C R A, foreign contribution regulation act, அத வந்து அந்த ஆக்டும் அப்பதான் வந்தது. பாருங்க, இவங்க உள்ள வராங்க, ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ஆக்டும் வருது. அதை பேஸ் பண்ணி தான் வராங்க. நிறைய ஃப்ராடு பண்ணிருக்காங்க. இவங்க மேல வச்சிருக்கிற முதல், அதாவது இந்த ஒமிடியார் நெட்வொர்க் மேல இருக்கிற முதல் அக்யூசிஷன் என்ன அப்படின்னாக்க, ஃப்ராடுலண்டா ரெகக்னிஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரெகக்னிஷன் கிடைக்கிறதுக்கான வழிமுறைகளை இந்திய என்ஜிஓக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, சமீபத்துல ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், இந்த fcra படி அந்த நாம்ஸ் படி யார் யாரெல்லாம் வந்து ஃபண்டு ஃபாரின் கண்ட்ரில இருந்து இங்க வருதோ, இங்க இருக்கிற என்ஜிஓஸுக்கு அவங்க வந்து ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், சில நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு வந்து ஒரே ஒரு bank, State Bank of India attach, அது வந்து டெல்லியில இருக்கும், அங்கதான் கரன்சி வரும், நீங்க அங்க மாத்தி உங்க இதுல எடுத்துக்கணும்னு. அதுல வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு ஐம்பது பர்சன்ட் என்ஜிஓ வந்து காணாமையே போயிடுச்சு, திருப்பி வரவே இல்லை. ரெனியூ பண்றதுக்கு வந்து அந்த நாம்ஸ் படி ரெனியூ பண்ணணும் எல்லாம் ஓடிக்கிட்டாங்க. எல்லாம் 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 ஃப்ராடு கம்பெனி, எல்லாம் ஃபேஸ் கம்பெனி. முன்னாடி வந்து இந்த வீல்டு கம்பெனின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஃபிக்ஷியஸ் கம்பெனி எல்லாம், என்ஜிஓஸ் எல்லாமே பாதிக்கு பாதி காணாம போயிடுச்சு அப்படியே. அதுல நடந்த ஃப்ராடெல்லாம் எடுத்து இந்த ஒமிடியாருக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து, இது மாதிரிலாம் நீங்க பண்றீங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி வார்னிங். அதுல அந்த இதுல மாட்டினது வந்து அம்னிஸ்டி இன்டர்நேஷனல் இங்கிலாந்துல இருந்து. அது பெங்களூர் ஆபீஸ்ல நீங்க பார்க்கணும், நான் பிரமாதமா. ஆனா பண்றதெல்லாம் against India, anti India, anti India, anti India தான் எல்லாம் அந்த மாதிரி இருந்தது. அதுவும் ஒரு வழியா இது பண்ணாங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒமிடியார் நெட்வொர்க் வந்து ஜார்ஜ் சோரோஸோட சேர்ந்து சில இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சரியான முறையில இல்ல, லீகலா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்லி செபி வந்து நோட்டீஸ் வேற கொடுத்து ஃபைன் வேற பண்ணியிருக்காங்க. இப்ப என்ன, சரி சார் இதெல்லாம் பார்த்தோம், இவங்கெல்லாம் ஆன்டி இந்தியா இதுதான் கரெக்ட், இவங்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தீங்க, முதல்ல ஏன் விட்டாங்கன்னா நம்ம விடல, அவங்க முன்னாடி இருந்து அரசு விட்டாச்சு எல்லாரையும். அவங்க தான் என்ஜிஓஸ் ஆஃப்டர் என்ஜிஓஸா ஆரம்பிச்சதும் சரி, இந்த மாதிரி ஃபண்டு வர்றதுக்காகவும் சரி, இது பல விதங்களில் ஆன்டி இந்தியாவுக்காக வருது, டெமோகிராஃபிக் சேஞ்சுக்கு வருது, ராங் நேரேட்டிவ் ப்ராபகண்டா பண்றதுக்கு வருது. இதெல்லாம் நிறைய வந்துகிட்டு தான் இருந்து இப்ப அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவை இந்தியாவா நம்ம பார்க்கணும்னு சில ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காரு பிரதம மந்திரி modi. இந்தியாவை இந்தியாவா ஆக்கணும் அப்படின்னு அது மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. அதுல வந்து இப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா, கொடுக்குற இது வந்து ஐயா போதும், நாங்க வந்து இந்த ஒமிடியார் நெட்வொர்க் வந்து நாங்க வந்து இந்தியாவை விட்டு வெளியே போறோம், இந்த இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ள நாங்க போயிடுறோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விட்டுருங்கன்னு சொன்னது வந்து ஏதோ நாங்க தகுடு தத்தம் பண்ணிட்டோம், நாங்க மாட்டிக்கிட்டோம், செபியில ஃபைன் போட்டிருக்கான், வார்னிங் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்ல வார்னிங் கொடுக்குறாங்க, அதனால இல்லையா. அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா, இந்தியாவில சில மாறுதல்கள்லாம் நடந்துகிட்டு வருது, குறிப்பா மேக்ரோ எக்கனாமிக் நேரேட்டிவ்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, இதெல்லாம் வந்து இனிமே இந்த நாட்டுக்கு ஒத்து வராது, இந்த நாடு சரி இருக்காது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஃப்ரீடம் இல்லை, எங்களை வந்து சுதந்திரமா நடவடிக்கை எடுக்க எதுவுமே எங்க நடமாடவே விடுறது இல்லை, எங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸும் கண்காணிக்கப்படுகிறது, அதனால ஃப்ரீடம் இல்லை, பிரைவசி இல்லை, இந்த மாதிரி ரீசனை சொல்லிட்டு நாங்க இந்தியாவை வைண்ட் அப் பண்றோம் அப்படின்னு. நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அப்பா ஒரு வழியா ஒழிஞ்சுது, இருக்கிற பத்து வெளிநாட்டு நிறுவனங்கள் குட்டிச்சோர் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா நடந்து குட்டிச்சோர் பண்றதுல ஒண்ணு முடிஞ்சுது, வெளியில தள்ளியாச்சு. யாராலனாக்கா தெரியும் உங்களுக்கு, நான் சொல்ல வேணாம். இது மாதிரி இன்னும் நாலஞ்சு இருக்கு. மெயினா வந்து இந்த ஜார்ஜ் சோரோஸ் ஓப்பன் சொசைட்டி இப்ப ஆக்சுவலா அவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. யூரோப்லயே அவர் வந்து கொஞ்சம் ஒத்துக்கிட்டு இருக்காரு, என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நான் குறைக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்ப என்ன இருக்குன்னா, ஒமிடியார் வந்து ஜார்ஜ் சோரோஸோட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணிட்டாங்க. ஓகே, கட் பண்ணிட்டு வெளியே போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த ஒமிடியார் பத்தி. இது எங்கன்னா ஈபேல பண்ற ப்ராஃபிட்டை இந்தியாவை கெடுக்கிறதுக்காக அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் ngo, இதுக்கு பேர் சோசியல் சர்வீஸ். உங்க கருத்துக்களை நீங்களே எல்லாத்தையும் கவனிச்சு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம டிஎம் கண்டென்ட் பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.